அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இலக்கியம் சம்பந்தமாக பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து ஒரு சிறுகதைகளை பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். வாங்க, இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிற அந்த சிறுகதைகள் வந்து எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள், பிரபல எழுத்தாளர் எஸ் ராமகிருஷ்ணனுடைய நம்ம பிரபலமான எழுத்தாளர்களுடைய சிறுகதைகளை அவர் தொகுத்து அவருடைய தேசாந்திரி பதிப்பகம் மூலமாக வெளியிட்டிருக்காரு. இந்த புத்தகம் வந்து மொத்தம் 100 சிறுகதைகள் அடங்கியது. இது 100 சிறுகதைகள் ஏறக்குறைய ஒரு 70, 80, 80, 85 பேர் எழுத்தாளர்களுடைய மிக சிறந்த சிறுகதைகளை அவரே எஸ் ராமகிருஷ்ணனே தொகுத்து அதை வந்து 2 பாகமாக வெளியிட்டிருக்கார். முதல் பாகம், ரெண்டாவது பாகம்னு சொல்லிட்டு வெளியிட்டிருக்காரு. இந்த சிறுகதைகளில் வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸான மிக சிறந்த சிறுகதை ஆசிரியர்கள் ஒன்று எழுத்தாளர் ஜெயமோகன், பிரபஞ்சன், கிருஷ்ணன் நம்பி, அப்புறம் இந்த சார்வாகனன், தஞ்சை பிரகாஷ், அசோகமித்ரன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய பெஸ்ட்டு சிறுகதைகளை வந்து இதை தொகுத்து இந்த புத்தகமாக போட்டிருக்கார். இந்த புத்தகம் வந்து இந்த சிறுகதை தொகுப்பு வந்து யாருக்கு வந்து ரொம்ப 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 பிடிக்கும் அப்படின்னா, பொதுவாக வந்து எனக்கு வந்து கதை படிக்க பிடிக்கும், நாவல் பிடிக்கும், ஆனால் எது பெஸ்ட்டுன்னு தெரியலையே சார் அப்படின்னு சொல்கிற இந்த ஆரம்ப கால வாசகன் அப்படின்னு சொல்கிறார் எஸ் ராமகிருஷ்ணன். அந்த மாதிரி ஆரம்ப கால வாசகர்கள் வந்து ஒரு சிறந்த எழுத்தாளர்களுடைய சிறுகதையை படிக்கணும் அப்படின்னா இந்த 2 பார்ட்டை வந்து ஒரு மிகப்பெரிய கண்டுபிடிப்பு அவங்களுக்கு. இதை வந்து நீங்கள் படிக்கும்போதே வந்து நீங்கள் அசோகமித்திரனை படிக்கணும் அப்படின்ட்டா அதுக்குன்னு உண்டான சிறுகதை தொகுப்பை தேடிக்கிட்டு போகணும். ஜெயமோகன் நான் படிக்கணும்னா அதுக்குன்னு தேடணும், பிரபஞ்சன்னா அதுக்குன்னு தேடணும். அதெல்லாத்தையும் விட்டுட்டு அதுலேருந்து பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு 100 கதை, 100 சிறுகதையை இது பண்ணி போட்டிருக்காரு. முக்கியமாக சிறுகதை நிறுத்தம் வந்து ஒரு நாவலில் வந்து 300 பக்க நாவலில் என்ன இன்ட்ரெஸ்ட் கொடுக்குதோ, என்ன திருப்தி கொடுக்குதோ, என்ன சுவாரஸ்யம் அதில் வந்து உங்களுக்கு கொடுக்குதோ அதை வந்து ஒரு 4-5 பக்கத்துலேயே வந்து சிறுகதை கொடுத்துரும். அந்த நாவலில் கொடுக்குற மொத்த எசன்ஸையும் கொண்டு வந்து ஒரு சிறுகதையில் வந்து கொடுக்கறத நிறுத்து ஒரு ஒரு அந்த எழுத்தை வந்து கைக்குள்ள அடங்கின எழுத்தாளரால் தான் இந்த பெஸ்ட்டு ஷார்ட் ஸ்டோரியை வந்து கொடுக்க முடியும். அதில் வந்து எழுத்தாளர் சுஜாதா வந்து மண்ணை அவருடைய சிறுகதையெல்லாம் வந்து நீங்கள் படித்து பாருங்கள். முக்கியமாக அவருடைய சிறுகதையில் எனக்கு இன்றைக்கும் மனசில் நிற்கிறது வந்து அவருடைய நகரம், அம்மோனியம் பாஸ்போர்ட், எப்படி கொள்வேனடி, 2 கடிதம், இதெல்லாம் வந்து ஒன் ஆஃப் the best சிறுகதைகள் அப்படின்னு சொல்லலாம். காரணம், சுஜாதா வந்து அவர் சிறுகதையில் வந்து ஆரம்பிக்கிறது எப்படியோ அதே மாதிரி டக்குன்னு எடுத்து போயிட்டு ஃபாஸ்ட்டாக எடுத்து போய் சிறுகதையை முடிச்சிடுவார். ஒவ்வொரு சிறுகதையிலையும் ஒரு ஒரு சிறுகதை ஆசிரியன் வந்து கையாளுறது என்னன்னா, ஒரு ஒரு வெடிகுண்டை வச்சுருப்பான் அந்த சிறுகதையினுடைய முடிவில். அந்த 5 பக்கத்துக்குள்ள விஷயத்த சொல்லி அந்த விஷயத்துக்கு ஒரு சொல்யூஷனை கண்டுபிடிச்சி அந்த கதையை வந்து கடைசியில் டக்குன்னு தந்து முடித்து நம்மளை வந்து தூக்கி வாரி போட வைக்கும் ஒரு சில கதைகள். ஒரு சில கதைகள் வந்து ரொம்ப நேரத்துக்கு அந்த கதை நம்ம மனசை விட்டே போகாது. ஒரு சில கதைகள் வந்து கண்ணுலேருந்து தண்ணியை வந்துடும், அழ வச்சிரும் நம்மளை. ஒரு சில கதைகள் வந்து எப்படியா எழுதலாம் அந்த கதையை அப்படின்ட்டு எழுத்தாளர் மேலே நமக்கு ஒரு செல்லமான ஒரு கோபம் வரும். காரணம் வந்து இந்த சிறுகதைகளுக்கு வந்து அப்படி ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்துருப்பாங்க இந்த எழுத்தாளர்கள்லாம். நல்லா கரை கண்டவங்க அத்தனை பேருமே. இந்த எழுத்தாளர், இந்த 100 சிறுகதையை எழுதின எழுத்தாளர்கள் அத்தனை பேருமே இந்த எழுத்து அப்படிங்கிறத வந்து தன்னுடைய விரல் நுனியில் அந்த ஜாலத்தை வச்சுன்னு இருக்கிறவங்க. அவ்வளோ கில்லாடிங்க, ஒன் ஆஃப் the best. சார்வாகனனுடைய சிறுகதை தொகுப்பெல்லாம் நீங்கள் படித்து பாருங்கள், அவருடைய இதுவும் அதில் இருக்குது. அதே மாதிரி கிருஷ்ணன் நம்பியோட மருமகள் வாக்குன்னு ஒரு கதை இருக்குது. அதில் ஒரே மருமகளுடைய அவளுடைய ஸ்டோரியை சொல்கிற மாதிரி ஒரு 4 பக்கம் தான் எழுதியிருப்பார். அந்த 4 பக்கத்துலேயே வந்து அவ்வளோ பெஸ்ட்டாக அந்த சிறுகதையை முடிச்சிருப்பார். அதேமாரி பிரபஞ்சனுடைய அப்பாவின் வேஷ்டி best, one of the best. அதேமாதிரி ஜெயமோகன் சார்து வந்து பாடலிபுத்திரன்னு ஒன்று இருக்குது, அப்புறம் பத்மவியூன்னு ஒன்று இருக்குது. அந்த பத்மவியூகத்தில் வந்து அந்த மகாபாரதத்தினுடைய கதையை கொண்டு வந்து உள்ளே சேர்த்து அவ்வளோ பிரமாதமாக அந்த சிறுகதையை எழுதியிருப்பார். அதுவும் இந்த புத்தகத்தில் இருக்குது. சிறுகதை வந்து நிறைய பேருக்கு, ரொம்ப பேருக்கு வந்து பிடிக்கும். ஏன்னா நாவல்னால் ரொம்ப நேரத்துக்கு போவோம், சிறுகதைனா டக்குன்னு முடிஞ்சிடும் அப்படின்ட்டு. அதனால் ஆரம்ப கால வாசகனுக்கு மிக மிக விரும்பி படிக்கக்கூடிய எழுத்தாளர்களுடைய ஒட்டுமொத்த சிறுகதைகளை ஒரு ஸ்பெஷலாக தொகுத்து வெளியிட்ட எஸ் ராமகிருஷ்ணனுக்கு வந்து நம்ம நன்றியை தெரிவிக்கணும். இந்த புக்கை வந்து நீங்கள் சிறுகதை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கணும்னா நீங்கள் வாங்கி வச்சு வீட்டிலேயே வச்சு கூட படிக்கலாம். வீட்டில் வச்சு படிக்க வேண்டிய புத்தகம் இது. எனக்கு ரொம்ப பிடிச்சது. இதில் இது வந்து நான் வந்து அண்ணா லைப்ரரியில் எடுத்தேன். இது வந்து 1100 ரூபாய் இந்த புத்தகத்தினுடைய விலை. ஃபஸ்ட் பார்ட்டு 1000 ரூபாய், செகண்ட் பார்ட் 1000 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. நான் அண்ணா லைப்ரரியில் எடுத்தேன். உங்களுக்கு வந்து புத்தகத்தை வந்து படிக்கணும், ஆனால் இவ்வளோ விலை கொடுத்தெல்லாம் நம்மளால் வாங்க முடியலையே அப்படின்னு ஏக்கம் இருக்கிறவங்களுக்கு வந்து என்னுடைய பெஸ்ட்டு அட்வைஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் சென்னையில் வசிக்கிறவங்களா இருந்தீங்கன்னா ஃபஸ்ட் கிளாஸ் ஐடியா வந்து கோட்டூர்புரத்தில் இருக்கிற அண்ணா லைப்ரரி. நீங்கள் 60 வயசுக்கு மேற்பட்டவங்களாக இருந்தால் 100 ரூபாய் கொடுத்தாலே போதும். நீங்கள் 4 புக்கு எடுக்கலாம், ஒரு மாதம் வச்சு படிக்கலாம். மொத்தம் 6-7 லட்சம் புக்கு இருக்குது. ஆனால் எடுத்து படிக்கிறதுக்கு அங்கே ஆளே கிடையாது அந்த லைப்ரரியில். அவ்வளோ சிறந்த புத்தகங்கள், உலகத்தின் தலை சிறந்த எழுத்தாளர்கள், உலகம் முழுக்க நீங்கள் தேடின புக்கெல்லாம் வந்து ஒரே இடத்துல குவிஞ்சிருக்குது. அதை வந்து நீங்கள் பார்த்து படித்து பயன்படுது. ஒன்றும் இல்லை, ஒரு நாளைக்கு வந்து ஒரு வாரத்துக்கு ஒரு தடவையாவது நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஒரு டைமு உள்ளே போய் போய் பாருங்கள். அண்ணா லைப்ரரியில் போய் பார்த்தீங்கன்னா தான் அந்த புத்தகம்னா என்ன இருக்குது, புத்தகத்தினுடைய அருமை என்ன, இலக்கியம் நமக்கு என்ன கொடுக்கும். ஜெயமோகன் சார் சொல்கிறார், புத்தகம் படிக்கிறது புத்தகம் படிக்கிறதுன்னு யாருன்னா சொன்னால் என்கிட்ட தான் ஃபோன் இருக்குது, எல்லாமே நான் அதில் பார்த்துட்றேன், எனக்கு என்னத்துக்கு புத்தகம் அப்படின்றான். அது கிடையாது. இலக்கியம் படிக்கிறதுனால என்ன சார் வந்துடுறோம் அப்படின்றான். அதுவும் கிடையாது. இலக்கியம் படிக்கிறவனுக்கும் படிக்காதவனுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்ட்டு அவர் சொல்கிறார். இலக்கியம் படிக்கிறவனுக்கு வந்து என்ன இருக்குன்னா கற்பனை திறன் இருக்கும் அப்படின்றார். கற்பனை பண்ணுவான், கற்பனை பண்ணதில் கில்லடியாக இருப்பான். இவங்ககிட்ட அந்த இது இருக்காது அப்படின்றார். வறட்சியாக இருப்பான். இவங்ககிட்ட கற்பனை இருக்கும். காரணம், அவன் இலக்கியம் படிக்கிறவன், பல தரப்பட்ட எழுத்தாளர்களை படிக்கிறான், பல தரப்பட்ட எழுத்தாளர்களை எண்ணத்தை உள்வாங்கிக்கிறான். அத்தனை விஷயங்களையும் வந்து அவன் ஒருத்தங்கிட்ட வாங்கிக்கின்னு அதை அலசி பார்க்கும்போது அவனுக்கு உன்னுடைய உள்ளே ஆட்டோமேட்டிக்காக அவனுக்குள்ள வந்து ஒரு கற்பனை வந்து விரிய ஆரம்பிக்குது. அந்த மாதிரியான ஒரு தனித்தன்மையை புத்தகம் தான் அவனுக்கு கொடுக்குது அப்படின்ட்டு ஜெயமோகன் சொல்கிறாரு. இந்த வாரம் நமக்கு எஸ் ராமகிருஷ்ணனுடைய சிறுகதை தொகுப்பு இன்னைக்கு நம்ம அதை பற்றி பார்த்துட்டோம். நம்ம அடுத்த வாரம் வேற ஒரு புத்தகத்தில் சந்திப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.